கழனிவாசல் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கழனிவாசல் கிராமத்தில் 7ஆம் ஆண்டு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடலாடி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அலகு காவடி, அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் தீக்குண்டம் எதிரே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திரௌபதி அம்மன் எழுந்தருள பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மன்
காளியாட்டமானது கொஞ்சம் நடைபெறும். அது நடைபெற்ற பிறகு வர இருக்கிறது. ஆனால் தயவு கூர்ந்து எல்லாரும் அமைதி காக்க.
இந்த சாமி அங்க கிழக்கு முகமா நிப்பாட்ட போறாங்க. கொடிமரத்து பக்கத்துல உள்ளவங்க தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. பெண்கள் கவனமுடன் இந்த உடைமைகளையும் பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ள.
வலது பக்கம் அங்க தீக்குழி கிட்ட யாரும் போகாதீங்க. அப்பதான் எல்லாம் தென்பகுதிக்கு வந்துருங்க. சாமிக்கு இந்தாண்ட வந்துட்டீங்கன்னா அது ஒவ்வொருத்தங்களா தீக்குழியில இறங்கி.